ஏய் என்னடி இன்னைக்கு பார்க்ல செம கூட்டம், ஊஞ்சல் எல்லாம் போச்சு, உட்கார்ற கூட இடம் இல்லை. ஆனா சேர்ஸ் நிறைய இருக்கு பாரு. எனக்கு ஒரு ஐடியா, நம்ம இன்னைக்கு மியூசிக்கல் சேர் விளையாடலாமா? ஏய் டீனா என்ன சொல்ற நீ? சேர்ஸ்லாம் அரேஞ்சில் தாண்டி இருக்கு, நம்ம எடுத்து விளையாண்டா போதும். சூப்பர், இன்னைக்கு செம ஜாலியா இருக்க போகுது. அது சரிடி, நம்ம மியூசிக் விளையாட்டு விளையாடலாம். பாட்டுக்கு எங்க போறது? மியூசிக்லாம் தேவையில்லைடி டீனா, நம்ம ரோஸ் இருக்கல்ல, அவளை நிப்பாட்டி வைப்போம். அவளை வந்து ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ண சொல்லுவோம். அவ எப்போ நிப்பாட்டுறாளோ அப்போ யார் உட்கார்றாங்களோ அவங்க தான் அவுட்டு, சரியா? அந்த சேரை எடுத்துடலாம் உடனே. புரியுதுல்ல? உனக்கு அப்புறம் தெரியும்ல மியூசிக் சேர் எப்படி விளையாடுவோன்னு, அதே ப்ரொசீஜர் தான்.
சரி, ரோஸும் எம்மியும் கூப்பிடுவாங்க. ஜாலியா இருந்தா நேற்று கதை விட்டுட்டு இருக்கா, அவையில கூப்பிட்டுங்க கொண்டு வா, நாங்க மியூசிக் சேர் விளையாட போறோன்னு.
இந்த கூப்பிடுறேன் இரு. ஏய் ரோஸ், எமி, இங்க வாங்கடி விளையாடலாம். ஒரு சூப்பர் ஐடியா கிடைச்சிருக்கு.
ஏய் ஜாலி, சூப்பரா நாலு பேரும் சேர்ந்து மியூசிக் சேர் விளையாடலாமே.
ஏய் ரோஸ், இங்க கேளு. ஃபர்ஸ்ட் நீ வந்து திரும்பி நின்னு நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணும், ஓகேவா? ஏய் நான் மட்டும் தனியா நிக்கலடி, நானும் விளையாடுறேன், எனக்கும் ஆசையா இருக்குல்ல. ஏய் எனக்கு ஒரு ஐடியா, அண்ணா ஒரு ஆன்ட்டி இருக்காங்க பாரு, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்போமா?
ஓகே டீனா, நீ சொன்னபடியே அந்த ஆன்ட்டிட்ட ஹெல்ப் கேட்கலாம்.
ஆன்ட்டி ஒரு ஹெல்ப் பண்றீங்களா எங்களுக்கு? நாங்கள் மியூசிக் சேர் விளையாட போகிறோம், ஆனால் மியூசிக் எதுவும் இல்லாதனால நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எங்களுக்காக கவுண்ட் பண்ணுவீங்களா நாங்கள் விளையாண்டு முடிக்கிற வர? Please aunty. இதில் என்னமா இருக்கு, உங்களுக்காக கவுண்ட் பண்ணுறேன், ஜாலியாக விளையாடுங்க, ஓகேவா?
வாங்கடி, இந்த ஆன்ட்டி கவுண்ட் பண்ணுவாங்களா? நம்ம சேர்ல போய் அரேஞ்ச் பண்ணி இருந்துரும். ஏய் நான் போய் ஃபர்ஸ்ட் இந்த சேர்ல உட்காருவேன், நீ அந்த சேர்ல உட்காரு, வரிசையா நாலு பேரும் இருப்போம். அபி நீ அந்த சேருக்கு போ. அபி இதோ போறேன்டி.
ஏய் இருக்கிறது நாலு சேர்ல என் ஃப்ரெண்ட் ஒருத்தி எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு, அவளையும் சேர்த்து ரன் பண்ண வைக்கலாம், ஓகேவா? சூப்பர் டி, எல்லாரும் சேர்ந்து விளையாண்டா செமையா இருக்கும். என்ன அபி, டீனா எல்லாம் ரெடியா? கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணட்டுமாண்ணா? ஆன்ட்டி ரெடி ஆன்ட்டி, நீங்க கவுண்ட் பண்ணுங்க.
Ready, one two three four five. ஐ ஐ எனக்கு சேர் கிடைச்சிட்டே. அபி எனக்கு கிடைக்கலடி, நான் அவுட்.
அபி உன் ஃப்ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாளே. சரி அவளை சைடில் நின்று பார்க்க சொல்லு நம்ம எப்படி விளையாடுறோம்னு. ஐயோ அவுட்டா? சரி அடுத்து சேர் அரேஞ்ச் பண்ணுங்க, நெக்ஸ்ட் ரவுண்ட் போலாம். ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
ஓகே ஆண்டி, நாங்க ready. One two three four five. ஐ சேர் சேர் ஓடு ஓடு அள்ளு போயிரு.
சரிப்பா, நான் அவுட்டு, கிளம்புறேன். ஓகேவா? நீங்கள் நல்லா விளையாடுங்க. ஓகே டீனா, நீ சைடில் உட்காந்து எங்களை சேர் அப் பண்ணு. பாய். சரி, நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாமா? Ready.
One two three four five. ஐ சேர் சேர் அபி ஓடு ஓடு.
ஒரு சேர் எடுத்துட்டீங்களா? நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாமா?
ஆண்டி போலாம். Ready start. One two three four five. ஏ ஒரு சேர் தான் இருக்கு, ஓடு ஓடு ஓடு.
ஏ ரோஸ், அவுட் ஆயிட்டியா? சரி ஓகே, சைடில் போய் நில்லு. சரி, ஒரு சேரை எடுங்க, அடுத்த ரவுண்ட் போகலாம்.
அபியும் எம்மியும் தான் இருக்கீங்களா? சரி நல்லா விளையாடுங்க. நான் ஸ்டார்ட் பண்ணட்டுமாமா? Ready one two three four five. சரி சரி ஓடு. நான்
அபி சூப்பர், அழகா வின் பண்ணிட்டியே. அபிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்கப்பா. Super Abhi, super Abhi, congratulations. ஏய் தேங்க்ஸ்ப்பா எல்லாருக்கும், நீங்களும் தான் நல்லா விளையாண்டீங்க. அபி, நீ வின் பண்ணதுக்கு உனக்கு ஒரு ஸ்மால் கிஃப்ட், ஓகேவா? ஏய் thank you aunty. Super aunty. என்ன கிஃப்ட் வச்சிருக்கீங்க அபிக்கு? சாக்லேட் வாங்கிக்கோ. ஆன்ட்டி thanks aunty, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சாப்பிட போறேன். ஏய் ஜாலி. ஏய் thank you Abhi, so sweet of you.
thank you Abhi.